இம்முறை நானூறு இடங்களுக்கும் மேல் வெல்ல வேண்டும். பிரதமர் மோடி தமிழில் பேச்சு. மாநில உரிமைகளை பறித்த பாஜக ஆட்சியை விரட்ட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் களமே சரியான வாய்ப்பு. முதல்வர் மு க ஸ்டாலின் உரை. மக்களின் ஏக்கத்தை தணிக்கத்தான் பாமக பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் பேச்சு. பாஜக கூட்டணிக்கு சென்ற பாமக மூழ்கும் கப்பலில் ஏறியுள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சனம். பாமகவின் கூட்டணி முடிவு தமிழக அரசியலை மாற்றியிருக்கிறது. அண்ணாமலை பேச்சு. போதைப்பொருள் கடத்தல் வழக்கு ஜாஃபர் சாதிக் மீண்டும் சிறையில் அடைப்பு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தாக்கல் செய்த வழக்கு நடிகை விஜயலட்சுமி ஏப்ரல் இரண்டாம் தேதி ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் அவகாசம். திமுக மீது அவதூறு பரப்புகிறார் நிதியமைச்சர் ஆர் எஸ் பாரதி குற்றச்சாட்டு. சி ஏ ஏ சட்டத்திற்கு எதிரான வழக்குகள் ஏப்ரல் எட்டாம் தேதிக்குள் மத்திய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. நாட்டு மக்களின் ஒரே நம்பிக்கை ராகுல். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் பேச்சு. தமிழிசையின் ராஜினாமா ஏற்பு. புதுச்சேரி தெலுங்கானாவில் ஆளுநராகிறார் சி பி ராதாகிருஷ்ணன். சிகிச்சை முடிந்து மீண்டும் பைக் பயணத்தில் நடிகர் அஜித். இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். மிகவும் மாசுபட்ட தலைநகரங்களின் பட்டியல். டெல்லி மீண்டும் முதலிடம். பிரேசில் நாட்டில் சுட்டெரிக்கும் வெப்பம். கடற்கரைகளில் தஞ்சமடையும் மக்கள். இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் இறந்ததாக வெளியான செய்தி வதந்தியே. தூதரகம் அறிக்கை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.